இஸ்ரயேல் பாலஸ்தீன பிரச்சனையினால் உலகமே ரெண்டு பட்டு நிற்குது. இந்த இஸ்ரயேல் பாலஸ்தீனத்துக்கு இடையில என்னதான் பிரச்சனை? இன்றைக்கு உலகம் முழுவதும் இஸ்ரேலுக்கு எதிராக பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாகனு போராட்டங்கள் நடக்குது. பலரும் இஸ்ரேலுக்கு எதிரான மனநிலையில் இருக்கிறாங்க, இஸ்ரேலுக்கு எதிராக போராடுறாங்க. ஆனாலும் இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் வரலாறு என்னன்னு கேட்டால் அவங்களுக்கு தெரியலை. உண்மை வரலாறு தெரியாமல் பொய் பிரச்சாரங்களில் சொல்லப்பட்டதை உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அறியாமை தான் இன வெறுப்புக்கும் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன தீராத பிரச்சனைக்கும் மூல காரணமாகவும் இருக்குது. உலகத்தின் பல பகுதிகளிலையும் இப்படி தான் அரசியல் காரணங்களுக்காக மக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி மத இனவெறியை உண்டு பண்ணி ஒன்றுமில்லாத பிரச்சனைகள் எல்லாம் தீராத பிரச்சனைகளாக மாற்றப்பட்டிருக்கு. இப்படி தான் இலங்கை பிரச்சனையோ அல்லது செர்பிய பிரச்சனையோ பல உயிர்களை வாங்கியிருக்கு. மத்திய கிழக்கில் எத்தனையோ நாடுகள் உருவானது போல் அங்கே இஸ்ரேல் தேசமும் உருவாகுது. அப்போ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல இன மதத்தை சேர்ந்த மக்கள் ஒற்றுமையாக அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்க முடியும். இப்போ இந்தியாவோ ரஷ்யாவோ அல்லது ஈராக் அல்லது எகிப்து அல்லது அமெரிக்கா எந்த ஒரு தேசம்னாலும் அதில் பல இன மதத்தை சேர்ந்த மக்கள் இருக்க தான் செய்கிறாங்க. எல்லாம் ஒன்றா தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இஸ்ரேல் தேசத்தில் மட்டும் எங்களுக்கு ஒரு தனி தேசம் வேணும்னு கேட்குறது ஏன் அப்படிங்கிறதே புரியலை. ஏன்னா அது ஒரு மிக சிறிய தேசம், தமிழ்நாட்டை விட சின்னது. ஆனால் அந்த சிறிய இடமும் எங்களுக்கு வேணும்னு சுற்றி இருக்கக்கூடிய எல்லா அரபு தேசங்களும் இஸ்ரேலுக்கு எதிராக ஏன் யுத்தம் பண்ணுது? யூதர்களுக்கு எதிராக மட்டும் ஏன் இவ்வளவு வன்முறை, வெறுப்பு? இந்த யுத்தங்கள் எல்லாம் எப்போ ஆரம்பிச்சது, எதற்காக ஆரம்பித்தது அப்படிங்கிற வரலாற்றை நாம் பார்க்கலாம். இப்போ சிங்கப்பூரை எடுத்துக்கோங்க, மிகச்சிறிய தேசம், ஒரு சிட்டி தான். அங்கே பலதரப்பட்ட மக்கள் ஒற்றுமையாக இருந்து தேசத்தை எவ்வளோ முன்னேற்றி இருக்கிறாங்க. அந்த தேசம் அவ்வளோ வசதியோட ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் இன்றைக்கி காசாவை பாருங்கள், உலகிலேயே மிக மோசமான மக்கள் வாழ முடியாத இடமா இருக்குது. மின்சாரம், தண்ணி, உணவுன்னு எல்லாத்துக்கும் தட்டுப்பாடு, மிக மோசமான பொருளாதாரம், சரியான நிர்வாகம் கிடையாது, அரசாங்கமே அங்கே கிடையாது, தீவிரவாதிகளுக்கு கீழே தான் இருக்கிறாங்க. சரியான வேலை கிடையாது, திரும்ப திரும்ப யுத்தங்கள் வருது, அதனால் குண்டுகள் விழுந்து அவங்க வீடுகளெல்லாம் தரமட்டமாயிருது, உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. இப்படிப்பட்ட நிலையில் அந்த மக்கள் இருக்கிறதுக்கு யார் காரணம்? உடனே பல பேர் இஸ்ரவேல் தான் காரணம், அவங்க ஆக்கிரமித்து வந்துட்டாங்க, அதனால தான் இவங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு வரலாற்று உண்மை வேணும், பிரச்சாரங்களில் சொல்லப்படுற பொய்க்கருத்து தேவையில்லை. அதனால் வரலாற்றை பார்க்கலாம். கிட்டத்தட்ட 3500 வருடங்களுக்கு முன்பிருந்து இஸ்ரவேல் மக்கள் இந்த பகுதியில் தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். கிமு 1000, அதாவது 3000 வருஷத்துக்கு முன்பு கிங் டேவிட், சாலமன் இப்படிப்பட்ட புகழ்பெற்ற அரசர்கள் ஆண்டு கொண்டிருந்தாங்க. அப்போது இஸ்ரவேல் தேசம் வலிமை மிகுந்த தேசமாக இருந்தது. இதற்கு பிறகு அடுத்தடுத்த ராஜாக்கள் காலத்தில் இஸ்ரவேல் தேசம் கொஞ்சம் கொஞ்சமாக பலகீனமாகுது. கிமு 606 பாபிலோன் சாம்ராஜ்யத்தால் இஸ்ரவேல் தேசம் அழிக்கப்பட்டது. 70 வருஷத்துக்கு பிறகு இஸ்ரேல் மக்கள் திரும்ப அங்கே வந்து தேசத்தை உருவாக்குறாங்க. ஆனால் இதற்கு பிறகு வந்த பெர்ஷியா, கிரேக்கம், ரோம ராஜ்யங்களுடைய ஆளுகைக்கு கீழே தான் இருக்கிறாங்க. கிரேக்க சாம்ராஜ்யத்தின் ஆட்சி காலத்தில் கொஞ்சம் சுயாட்சியோடு ஆண்டு கொண்டிருந்தாலும் முழுமையான சுயாட்சி கொண்ட தேசமாக திரும்பவும் வர முடியலை.
அடுத்ததாக ரோமர்கள் ஆட்சி காலத்தில் தான் யூதேயால இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். இந்த காலகட்டத்தில் தான் தொடர்ந்து மற்ற ராஜ்யங்களுக்கு கீழவே அடிமையாக இருந்துட்டு வர்றோம். பழையபடி தாவீது சாலமோன் காலத்தில் இருந்தது போல தங்களுடைய தேசம் சுயாட்சி கொண்ட தேசமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரோம தேசத்துக்கு எதிராக அடிக்கடி கலகம் பண்ணி கொண்டிருந்தார்கள். இதனால் கிபி 70 ஒரு மிகப்பெரிய யுத்தம் நடக்குது. ரோமர்கள் இஸ்ரவேல் தேசத்தை முழுவதுமாக அழித்து விடுகிறார்கள். எருசலேமையும் அவர்களுடைய ஆலயத்தையும் அடியோடு அழித்து யூதர்களை அந்த தேசத்தில் இருந்தே துரத்தி விட்டார்கள். திரும்ப திரும்ப அவங்க அங்கே வந்து கலகம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இஸ்ரேல் தேசங்கிற பெயரே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த பகுதிக்கு சிரியா பெலிசியான்னு பெயரே மாற்றிட்டாங்க. இஸ்ரேல் தேசத்தின் தென் பகுதியில் இன்றைக்கி காசா இருக்கு இல்லையா, இந்த பகுதியில் தான் பெலிசியர்கள்னு ஒரு இனத்தார் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. தெற்கில் இவர்களுடைய பெயர், வடக்கில் சிரியா தேசம். இந்த ரெண்டு பெயரை வச்சு தான் சிரியா பெலிசியாங்கிற பெயரை வைக்கிறாங்க. ஆனால் அந்த பெலிசியர்கள் ஆதி காலத்திலேயே அடுத்தடுத்த யுத்தங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக காணாமல் போயிடுறாங்க. கடைசியாக கிமு 300 அலெக்சாண்டர் இந்த காசா பட்டணத்துக்கு எதிராக யுத்தம் பண்ணி அந்த கோட்டையை தரமட்டமாக்கிட்டாரு. அதோட பெலிஸ்தியர் இனமே இல்லாமல் போயிட்டாங்க. ஆக இன்றைக்கு பெலிஸ்தியர்களே கிடையாது. இன்னைக்கு பாலஸ்தீனியர்கள்னு சொல்லிக்கொள்பவர்கள் பல அரபு தேசங்களில் இருந்து வந்தவங்க தான். ஆனால் இஸ்ரேல் தேசம் அழிக்கப்பட்ட பிறகும் யூதர்கள் எப்பொழுதுமே எருசலேமில் மிக குறைந்த எண்ணிக்கையிலாவது தொடர்ந்து இருந்திருக்கிறாங்க. இப்படி அங்கே இருந்த யூதர்களுக்கான அந்த இஸ்ரவேல் தேசம் ரோமர்களால் அழிக்கப்பட்ட பிறகு அந்த பகுதியில் அதற்கு பிறகு சுயாட்சி கொண்ட எந்த தேசமும் இருந்ததே கிடையாது. பாபிலோன், பெர்ஷியா, கிரேக்கம் போன்ற பெரிய ராஜ்யங்கள் இந்த பகுதியை ஜெயிக்கும் போது அப்போ இந்த பகுதி அந்த ராஜ்யங்களுடைய ஆளுகைக்கு கீழே இருந்திருக்கு. அப்படிதான் கடைசியாக ஒட்டமான எம்பையர் ஆண்டுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு கீழே இந்த பகுதி இருந்தது. இஸ்ரேல் தேசம் அங்கே அழிக்கப்பட்ட பிறகு அதே போல் அங்கே வேற எந்த தேசமும் உருவாகவில்லை. பெரும்பகுதிகள் பாழடைந்த இடமாக தான் இருந்தது. எருசலேம் நகரம் மட்டும்தான் அதிக மக்கள் வாழுகிற ஒரு பெரிய பட்டணமாக இருந்தது. உலகம் முழுவதும் சிதறடிக்கப்பட்ட யூதர்கள் அவங்க போகிற தேசங்கள்ல எல்லாம் துரத்தப்படுறாங்க, கொள்ளையடிக்கப்படுறாங்க. இதனால் அவர்களுக்குன்னு ஒரு தேசம் வேணும், அப்போ நம்ம சுய தேசத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. இதற்கான பல முயற்சிகளை செய்தாலும் அதெல்லாம் தோல்வியில் தான் முடிந்தது. நெப்போலியன் காலகட்டத்தில் கூட அவர் இங்கே யுத்தம் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த பகுதிகளை ஜெயித்து யூதர்களுக்குன்னு ஒரு தேசத்தை உருவாக்கணும்னு விரும்பினார். ஆனால் அதுவும் நடக்கவில்லை. 1878 இருந்து யூதர்கள் இந்த இஸ்ரேல் தேசத்துக்கு திரும்பி வர ஆரம்பிக்கிறாங்க. 1914 முதலாம் உலக யுத்தம் ஆரம்பித்து ஒட்டோமான் சாம்ராஜ்யம் தோற்கடிக்கப்படுகிறது. இப்போ இஸ்ரேலுக்கான இந்த நிலம் விடுதலை அடைந்து விட்டது. தாவீது சாலமோன் காலத்தில் எப்படி இஸ்ரேல் தேசம் பெரிய அளவில் இருந்ததோ அந்த பகுதிகள் எல்லாமே விடுதலை அடைந்தவுடன் யூதர்களுக்கு இது பெரிய மகிழ்ச்சியை கொடுக்குது. உலகத்தில் பல தேசங்களில் இருந்தும் யூதர்கள் இந்த இஸ்ரேல் தேசத்துக்கு திரும்பி வர ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அப்போது இதற்கு பேர் சிரியா பலஸ்தீனா.
அப்போ ரோமர்கள் வைத்த அந்த பேர் தான் இருக்குது. பிரிட்டனும் இதை சிரியா பலஸ்தீனான்னு தான் சொல்கிறாங்க. அதனால தான் இங்கே ஆரம்ப காலத்தில் குடியேறிய யூதர்கள் அவர்களுடைய வியாபார நிறுவனங்கள் எல்லாவற்றுக்குமே பலஸ்தீனா அப்படிங்கிற பேரை தான் வைக்கிறாங்க. யூதர்கள் ஏற்படுத்தின வங்கிக்கு பெயரும் கூட பேங்க் ஆஃப் Palestine. அதே போல் யூதர்கள் நடத்தின பத்திரிகையுடைய பெயரும் Palestine போஸ்ட்.
இப்படி யூதர்கள் அந்த காலகட்டத்தில் தங்களுடைய பூர்வீக நிலமான அந்த பகுதிக்கு Palestine என்கிற பெயரை தான் பயன்படுத்துகிறாங்க. அந்த பகுதியிலையும் சுற்றி இருக்கக்கூடிய அரபு தேசங்களையும் இருக்கக்கூடிய பிரபுக்கள், வசதியானவங்க எல்லாருமே யூதர்கள் அந்த பகுதியில் வந்து குடியேறுவதை வரவேற்கிறாங்க. ஏன்னா யூதர்கள் உலகம் முழுவதும் வசதி படைத்தவங்களாக இருந்தாங்க. அதனால் அவங்க இங்கே வந்து குடியேறும்போது அந்த பகுதியே முன்னேறிடும், பலருக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதனால் யூதர்கள் வந்து அங்கே நிலம் வாங்குவதற்கும் விவசாயம் செய்கிறதுக்கும் பலரும் உதவி செய்கிறாங்க, தங்களுடைய நிலங்களை விற்கிறாங்க. யூதர்கள் மிக கடுமையாக உழைத்து அந்த பகுதியில் பல செழிப்பான பண்ணைகளை உண்டு பண்ணுறாங்க. அந்த பகுதியே முன்னேற ஆரம்பிக்குது. அதே நேரத்தில் முதலாம் உலக யுத்தத்துக்கு பிறகு உலகம் முழுவதும் பல தேசங்களில் இருந்த யூதர்கள் இங்கே அதிகமாக குடியேற ஆரம்பிக்கிறாங்க. இப்படி யூதர்கள் அதிகமாக அங்கே வந்து தங்களுக்குன்னு ஒரு தேசத்தை உருவாக்க முயற்சிகள் எடுக்கிறாங்க. தேசம் முன்னேற ஆரம்பிக்குது. இதனால் இப்போ சுற்றி இருக்கக்கூடிய அரபு தேசங்களும் தலைவர்களும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிக்கிறாங்க. எகிப்து தேசம் இந்த பாலஸ்தீன பகுதி எங்களுடைய இதுன்னு சொல்லி அவர்களோடு இணைத்து கொள்ள விரும்புகிறாங்க. இதே போல் தான் சவுதி அரேபியா, ஜோர்டான், சிரியா இந்த தேசங்களும் இந்த பகுதியை தங்களோடு இணைத்து கொள்ளணும்னு விரும்புகிறாங்க. அதனால் உலகம் முழுவதும் யூதர்களுக்கு எதிரான இனவெறுப்பு இருக்குல்லையா, அதே மாதிரி இங்கேயும் அவங்களுக்கு எதிராக இனவெறுப்பு தூண்டப்பட்டு அவர்களுக்கு எதிராக வன்முறைகள் அதிகரிக்குது. யூத குடியிருப்புகளை திடீர் திடீர்னு கூட்டம் கூட்டமாக அரபுகள் வந்து தாக்குவாங்க, கொள்ளையடிப்பாங்க, கொலை செய்வாங்க. உலகம் முழுவதும் இனவெறுப்பால் வேட்டையாடப்படுறோம் அப்படின்னு சொல்லி தான் அங்கேருந்து ஓடி இங்கே வந்தாங்க. ஆனால் அவர்களுடைய கடைசி நம்பிக்கையான அவர்களுடைய பூர்வீக நிலத்திலேயே அவர்களை அழிக்க ஆரம்பிக்கிறார்கள் என்றதும் இனிமே போகிறதுக்கு வேறு இடம் இல்லை அப்படின்னு வேற எங்கேயும் செய்யாததை இங்கே செய்கிறாங்க. யூதர்கள் திருப்பி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி தான் இந்த யுத்தம் ஆரம்பித்தது. இப்படி ஒரு இன மக்களுக்கு இடமே இல்லை, விரட்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி அவர்கள் இன்னொரு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இடத்துக்கு போய் அவர்களை விரட்டி விட்டு அங்கே இருந்தாங்கன்னா அது தவறு தான். யூதர்கள் அப்படி செய்தார்களா? இங்கே அப்படி நடக்கலை. யூதர்கள் நிலங்களை விலை கொடுத்து வாங்கி தான் இந்த தேசத்தை உருவாக்குனாங்க. அப்படி உருவாக்கும் போதும் இஸ்ரேல் தேசத்தில் வேற யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு அரபுகளை அவங்க துரத்தவில்லை, கிறிஸ்தவர்களை துரத்தவில்லை. மற்ற எல்லா அரபு தேசங்களையும் பாருங்கள், அங்கே மன்னராட்சி தான் நடக்கு. அங்கே இஸ்லாமியர்கள் அரபுகளுக்கு தான் முன்னுரிமை, மற்றவர்களெல்லாம் இரண்டாம் தர குடிமக்கள் தான்.
ஆனால் இங்கே அப்படி இல்லை. இஸ்ரயேல் தேசம் ஒரு ஜனநாயக தேசமாக உருவாக்கப்படுகிறது. அங்கே எல்லா இன மத மக்களும் சம உரிமையோடு வாழலாம். அங்கே ஏற்கனவே வாழ்ந்து கொண்டிருக்கிற அரபுக்கள் எல்லா உரிமைகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் யூதர்கள் கேட்குறது ஒன்றே ஒன்று தான், உலகம் முழுவதும் விரட்டப்படுகிற அரபு தேசங்களில் இருந்து கூட விரட்டப்படுகிற யூதர்களுக்கு இங்கே இடம் கொடுக்கணும், அவர்களுக்கான ஒரு தேசம் ஏற்படுத்தப்படணும், அவ்வளவுதான். இந்த கோரிக்கையை தான் அவங்க பல காலமாக கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால் முதலாம் உலக யுத்தம் நடக்கும்போதே பிரிட்டன் அவர்களுக்காக ஒரு தேசத்தை இங்கே உருவாக்கி கொடுப்போம் அப்படின்னு வாக்கு கொடுத்துருந்தாங்க. இதுதான் பால்ஃபோர் டிக்ளரேஷன். மத்திய கிழக்கு முழுவதும் அரபுகளுக்காக பல தேசங்களாக பிரித்து கொடுக்கும்போது இந்த பால்ஃபோர் டிக்ளரேஷன் படி இந்த பாலஸ்தீன பகுதியை மட்டும் யூதர்களுக்கான தேசமாக உருவாக்கணும்.
மேலே இருக்கக்கூடிய ஈராக் ஒரு தனி தேசமாக கொடுத்தாச்சு, லெபனான், சிரியா, அது மாதிரி இங்கே அரபு தேசங்கள், அது மாதிரி எகிப்து, இதெல்லாம் தனித்தனி தேசங்களாக வந்துடுச்சு. இப்போ மீதி இருக்கக்கூடிய பகுதி இந்த இஸ்ரேல் தேசம் மட்டும்தான். அதாவது இந்த யோர்தான் நதி பாயுது இல்லையா, இதற்கு கிழக்கிலும் மேற்கிலும் இருக்கக்கூடிய இந்த பகுதிகள். ஆனால் இந்த பகுதியில் யூதர்களுக்குன்னு ஒரு தேசம் உருவாக்கக்கூடாது, அந்த பகுதியும் எங்களுக்கு தான் வேணும்னு எல்லா தேசங்களும் அங்கே பிரச்சனை பண்ணதுனால இந்த பகுதியை ரெண்டாக பிரிக்கிறாங்க. கிரேட் பிரிட்டனும் ஃப்ரான்ஸும் சேர்ந்து இந்த பகுதியில் பெரும்பகுதி, அதாவது யோர்தான் நதிக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய இந்த பெரும் பகுதியை அரேபியர்களுக்குன்னு கொடுத்துட்டாங்க. அரேபியர்களுக்கான ஒரு தேசமாக அதை கொடுத்தாச்சு. இதுதான் ஜோர்டான்னு ஒரு தேசம் அங்கே உருவாகுது. அதை முதல்ல கொடுத்துட்டாங்க. இப்போ யூதர்களுக்குன்னு ஒரு தேசம் கொடுக்கணும். அப்போ யோர்தான் நதிக்கு மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த சின்ன பகுதி இதை தான் கொடுக்கணும். பொதுவாக ஒரு தேசம் அப்படின்னா அதுக்குள்ளே பல நதிகள்லாம் ஓடும் இல்லையா? இப்போ நம்ம தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டால் இதுக்குள்ளே எத்தனையோ நதிகள் ஓடுது.
ஆனால் இஸ்ரேல் பகுதி எந்தளவு சிறியதாக இருக்குன்னு பாருங்கள். அங்கே ஒரே ஒரு நதி, யோர்தான் நதி தான் ஓடுது. அதனுடைய கிழக்கு பகுதியையும் ஜோர்டான் என்கிற தேசமாக அரபுகளுக்கு கொடுத்தாச்சு. இப்போது இந்த நதிக்கு மேற்கு பக்கம் இருக்கக்கூடிய இந்த சிறிய பகுதியையாவது இஸ்ரேல் தேசம் அப்படின்னு யூதர்களுக்காக கொடுக்கணும் இல்லையா? அதுதானே நியாயம்.
ஆனால் அதையும் கூட கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய அரேபியர்கள் பிரச்சனை பண்ணுறாங்க. அதனால் அந்த பகுதியையும் யூதர்களுக்கும் அரபுகளுக்கும் அப்படின்னு துண்டு துண்டாக பிரிக்கிறாங்க. ஐநா சபையில் 1947 இந்த பிளானை கொண்டு வர்றாங்க. இதை கூட யூதர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். ஆனால் அரபுகள் இதையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. யூதர்களை கடலுக்குள்ளே தள்ளிட்டு இந்த பகுதி முழுவதையும் நாங்கள் எடுத்துக்குவோம் அப்படின்னு யூதர்களுக்கு எதிரான யுத்தத்தை கொண்டு வர்றதில் அவங்க ஆர்வமாக இருக்கிறாங்க.
இந்தியா எப்படி பிரிட்டிஷ்காரங்கிட்ட சுதந்திரம் அடைந்து ஒரு தேசமாக உருவாகியதோ அதே போல தான் அங்கேயும் இஸ்ரவேல் பல தேசங்களுடைய ஒப்புதலோடு ஐநா சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு 1948 ஒரு தேசமாக வந்தது.
ஆனால் என்ன வித்தியாசம்னா, இங்கே காலங்காலமாக நாம் இதே தேசத்தில் தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். பிரிட்டிஷ்காரங்க வந்து பல பகுதிகளை ஜெயித்து அதெல்லாம் சேர்த்து இந்தியான்னு ஒரு தேசமாக உருவாக்குறாங்க. சுதந்திரம் கொடுக்கும்போது இந்தியாங்கிற ஒரு தேசமாக கொடுத்துட்டு போகிறாங்க. ஆனால் அங்கே இஸ்ரயேல் என்கிற ஒரு தேசம் சரியான எல்லைகளோடு இருந்தது. இடைப்பட்ட காலத்தில் யூதர்கள் அந்த தேசத்தில் இருந்தே விரட்டி அடிக்கப்பட்டார்கள். திரும்பவும் அவங்க தேசத்துக்கு வர முடியாதபடி தடுக்கப்பட்டார்கள். ஆனால் 2000 வருடங்களுக்கு பிறகு பிரிட்டிஷ்காரங்க அந்த இடத்தை பிடித்த போது திரும்ப யூதர்கள் அங்கே வந்து குடியேற முடிந்தது. பிறகு பல தேசங்களுடைய ஒப்புதலோடு ஐநா சபை கொண்டு வந்த அந்த பார்ட்டிஷன் பிளானையும் ஏற்றுக்கொண்டு ஒரு தேசத்தை உருவாக்குறாங்க. 1948 மே 14 பிரிட்டிஷ்காரங்க அங்கேருந்து கிளம்புறாங்க. 14ஆம் தேதியே இஸ்ரேல் என்கிற சுயாட்சி கொண்ட தேசம் உருவாகுவதாக அறிவிக்கிறார்கள். ஐநா சபை ஒப்புதலோடு தான் இதை செய்கிறாங்க. ஆனாலும் அறிவித்த அடுத்த நாளே அரபு தேசங்கள் எல்லாம் இஸ்ரேலுக்கு எதிராக யுத்தத்தை ஆரம்பிக்கிறாங்க.
Egypt, Syria, Jordan, Saudi Arabia, Lebanon, Iraq அப்படின்னு சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிராக யுத்தத்தை ஆரம்பிக்கிறாங்க.
இஸ்ரேல் உருவான அதே நாளிலேயே அழிந்து போகப் போகிறதுன்னு உலகமே எதிர்பார்த்து கொண்டிருந்தது. ஆனால் ஆச்சரியமாக இஸ்ரேல் நிலைத்து நின்றது.
இஸ்ரேலுக்கு அந்த தேசத்தை கொடுப்பேன்னு கடவுள் சொல்லியிருந்தார், அவர் தான் எங்களை அற்புதமாக காப்பாற்றி இருக்கிறார் என்று இஸ்ரேல் மக்கள் அங்கே சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஆச்சரியப்படும் விதத்தில் அங்கே புதுசாக உருவாகின அந்த சின்ன தேசம் சமாளித்து நிற்குது. இதற்கு பிறகு பல யுத்தங்கள் நடந்துச்சு.
1967 6 நாள் யுத்தம், 1973 யாம் கிப்பூர் வார்.
ஸோ இப்படி பல யுத்தங்களில் இஸ்ரேலை அழிச்சிட்டு அந்த இடத்த எடுத்துக்கணும்னு அரபு தேசங்கள் முயற்சி செய்து ஒவ்வொரு யுத்தத்துலேயும் அவங்க தோல்வி அடைகிறாங்க. இஸ்ரேல் தேசம் வலிமையான தேசமாக உருவாகுது. அதனால் அதற்கு பிறகு நேரடியாக மோத பயந்து அங்கே பல தீவிரவாத இயக்கங்களை உருவாக்கி அவர்களுக்கு பண உதவி, ஆயுத உதவி செய்து அதன் மூலமாக இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல் நடத்துகிறாங்க. ஸோ இப்படி தான் இஸ்ரேல் பாலஸ்தீனம் பிரச்சனை இன்றைக்கி வர போயிட்டுருக்கு. ஆனால் எகிப்தில் இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகள், சிரியாவில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க, பாலஸ்தீனான ஒரு தேசமே கிடையாது, இஸ்ரேலை அழிக்கிறதுக்காக நாங்கள் கொண்டு வந்த ஒரு டூல் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பாலஸ்தீனான ஒரு தேசம் இருந்தது, இஸ்ரேல் அதை ஆக்கிரமிச்சிட்டு அப்படின்னு ஒரு பெரிய பொய்யை அவங்க பரப்பி அதன் மூலமாக இஸ்ரேல் தேசத்தை அழித்து அந்த பகுதிகளை அவங்க எடுத்துக்கணுங்கிறதான் திட்டம். அப்படி ஏற்கனவே பிடித்த போது இஸ்ரேல் அந்த சுதந்திரம் அடையும் போது 1948 பிடித்த பகுதிகளை அவங்க பாலஸ்தீனான்னு சொல்லலை. காசா பகுதியை அப்போ எகிப்து பிடிச்சது, அது எகிப்தோட ஒரு பகுதின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுமாதிரி வெஸ்ட் பேங்க்னு சொல்லக்கூடிய பகுதியை ஜோர்டான் பிடிக்கும் போதும் அது பாலஸ்தீனன்னு அவங்க சொல்லலை, ஜோர்டான்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆக சுற்றி இருக்கக்கூடிய அரபு தேசங்களே பாலஸ்தீனன்னு ஒரு தேசம்லாம் கிடையாது, இந்த பகுதி எங்களுடைய தேசத்துடைய பகுதி தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. ஆகவே இந்த பாலஸ்தீனம் அப்படிங்கிறது கற்பனையாக உருவாக்கப்பட்ட தேசம். பாலஸ்தீனன் ஒரு தேசமும் உலக வரலாற்றில் எப்பொழுதுமே இருந்ததில்லை. பாலஸ்தீனியர்கள்னு ஒரு மக்களும் கிடையாது. அப்போ இன்றைக்கு பாலஸ்தீனியர்கள்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காங்களே, அவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா,
அந்த பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருந்த அரேபியர்களும் யூத தேசம் நல்லா முன்னேறி வரும்போது அந்த பகுதிக்கு வேலைக்காக சுற்றி இருக்கக்கூடிய அரபு தேசங்களில் இருந்து வந்தவர்களும் தான்.
பக்கத்தில் இருக்கக்கூடிய சவுதி அரேபியா, ஈராக், எகிப்து,
சிரியா, வெகு தூரத்தில் இருக்கக்கூடிய மொராக்கோ தேசத்தில் இருந்தெல்லாம் கூட வந்திருக்கிறாங்க.
ஸோ இப்படி இந்த பகுதிக்கு பலரும் இடப்பெயர்ச்சி செய்து வேலைக்காகவும் பிழைப்புக்காகவும் வர்றாங்க. இப்படி பல தேசத்து மக்களும் அங்கே கலந்து தான் இருக்கிறாங்க.
அதனால் பாலஸ்தீனியர்கள்ட்ட போய் நீங்கள் உங்களுடைய தாத்தா பாட்டிகள் அல்லது மூதாதையர்கள் எங்கே இருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா எகிப்து, மொராக்கோ அல்லது சிரியா, லிபியா அப்படின்னு ஒவ்வொரு பகுதியையும் சொல்லுவாங்க. ஒரு சிலர் தான் அங்கே பக்கத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த அரேபியர்களாக இருப்பாங்க. அவர்கள் எந்த தேசத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் இஸ்ரேல் தேசத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். இஸ்ரேல் தேசம் உருவாக்கும் போதே அது ஜனநாயக நாடாக உருவாக்கப்படுகிறது. அங்கே இருக்கக்கூடிய எல்லா அரேபியர்களும் எல்லா இன மக்களும் தொடர்ந்து எல்லா உரிமைகளோடும் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம் என்று தான் சொல்லப்பட்டது. ஆனால் அப்படி இல்லை, இஸ்லாமிய தேசத்தில் தான் நாங்கள் இருப்போம்னு சொன்னாலும் இஸ்ரேலுக்கான பகுதியில் இருந்து பெரும்பகுதி பிரிக்கப்பட்டு ஜோர்டான் என்கிற ஒரு தேசமாக உருவாக்கப்பட்டிருக்கு இல்லையா, அங்கே அவங்க போகலாம். இப்படி இஸ்லாமியர்களுக்கு அவ்வளவு தேசங்கள், அவ்வளவு இடம் இருக்குது. அப்படி இருக்கும்போது நாங்கள் இஸ்ரேல் தேசத்தை அழித்து விட்டு அந்த இடத்துல ஒரு இஸ்லாமிய தேசத்தை உருவாக்குவோம்னு சொல்கிறது தான் மிகப்பெரிய தவறு. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய Hamas, ஹிஸ்புல்லா போன்ற ஏராளமான தீவிரவாத அமைப்புகள், ஏன் நாடுகள் கூட, ஈரான், சிரியா போன்ற நாடுகளும் இஸ்ரேல் தேசத்தை நாங்கள் அழித்து அங்கே பாலஸ்தீன தேசத்தை கொண்டு வருவோம்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு நோக்கத்தோட இப்படி யூதர்களை அழித்து அங்கே பாலஸ்தீனத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு பேர் தான் இன அழிப்பு, ஜெனோசைடு. ஆனால் இதில் ஒரு ஐரணி இருக்குது. இப்படி தங்களை இனப்படுகொலை செய்ய வருகிற தீவிரவாத அமைப்புகளுக்கு எதிராக போராடுகிற இஸ்ரேல் தேசத்தை உலகத்தில் பெரும்பாலானவர்கள் ஜெனோசைட் பண்ணுறாங்க, இனப்படுகொலை செய்கிறாங்க அப்படின்னு பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த பொய் பிரச்சாரத்தை முழு உலகமும் நம்பிக்கொண்டே இருக்கிறது. இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் பல தேசங்களில் இருக்கக்கூடிய மக்களை இதை நம்பிக்கிட்டு இஸ்ரேல் ஜெனோசைட் பண்ணுது, இஸ்ரேல் தான் யுத்தத்துக்கு காரணம் அப்படின்னு இஸ்ரேலுக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி இவர்கள் உண்மை தெரியாமல், வரலாறு தெரியாமல் இஸ்ரேலுக்கு எதிராக போராடுவது தீவிரவாதிகளுக்கும் இனப்படுகொலை செய்பவர்களுக்கும் ஆதரவாக நிற்கக்கூடியதாக இருக்குது. இப்படிப்பட்ட உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஆதரவு தான் இந்த தீவிரவாத அமைப்புகள் தொடர்ந்து யுத்தம் பண்ண உதவுது. இன்றைக்கு பாருங்கள், சென்ற வருடம் அக்டோபர் 7 Hamas தீவிரவாதிகள் இஸ்ரேலுக்கு எதிராக மிக மோசமான படுகொலைகளை செய்தார்கள். அதனால் வந்த யுத்தத்தில் 37,000 பாலஸ்தீனியர்கள் இறந்து போயிருக்கிறாங்க. இதற்கெல்லாம் யார் காரணம்? அன்றைக்கு அமைதியாக குடியேற வந்த இஸ்ரேலியர்களுக்கு எதிராக தாக்குதல்கள் ஆரம்பித்தாங்களே, அன்றில் இருந்து இதை ஆரம்பிச்சிட்டு யூதர்களுக்கு எதிரான தாக்குதல்களுக்கு ஆதரவாக இருந்த மக்களும் இந்த எல்லா உயிரிழப்புகளுக்கும் காரணம். இன்றைக்கு இந்தியா போன்ற பல நாடுகள்லையும் இஸ்லாமிய மக்கள் மற்ற மக்களோட அமைதியாக வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அப்போ இஸ்ரேல் தேசத்தில் மட்டும் ஏன் இவர்கள் இஸ்ரேலை அழிப்போம்னு யுத்தம் பண்ணி சாகணும்? அவர்கள் மட்டும் ஏன் வன்முறை பூமியில் அவர்கள் குழந்தைகளை பறிகொடுத்து கொண்டு இருக்கணும்? அப்போ இதில் பாலஸ்தீனியர்கள் மேலே எந்த அக்கறையும் இல்லை, மதவெறி மட்டும்தான் இருக்குது.
அப்போ பாலஸ்தீன விடுதலைக்கு குரல் கொடுக்கிறோம்னு சொல்கிறவங்க எல்லாருமே இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இவங்க செய்யக்கூடிய இந்த காரியங்களால் தான் பாலஸ்தீன மக்கள் எத்தனை வருஷமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வன்முறை ஒரு நாளும் தீர்வாகாது. அதனால் பாலஸ்தீன போராட்ட அமைப்புகளுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்குறோன்னு அறியாமையில் சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த செய்தியை கொடுங்க. வன்முறைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து அமைதியை கொண்டு வந்தால் அந்த காசா குழந்தைகள் நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா அவர்கள் வாழ்வு நாசமாகும். அந்த பாவம் இவர்கள் மேல் இருக்கும்.